إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அளவிலா அருளாளனும் நிகரிலா பேரன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்யும். அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவனை நாம் எவ்வாறு நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்பதை, அவனை பற்றி, அல்லாஹுவை பற்றி நம்முடைய இறைவன் நமக்கு திருமறை குரானிலே எடுத்து கூறுகின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கேட்டார்கள், உபை இப்னு கஅப் அவர்களே, திருமறை குரானிலே நீங்கள் மனப்பாடம் செய்திருக்கக்கூடிய வசனங்களிலேயே மிகச்சிறந்த வசனம் எது என்று கேட்டார்கள். அப்பொழுது உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹு வ ரசூலு அஅலம், அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதருமே மிகவும் அறிந்தவர்கள் அப்படின்னு சொன்னாங்க. திரும்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமறை குரானில் நீங்கள் மனப்பாடம் செய்திருக்கக்கூடிய வசனங்களிலேயே மிகச்சிறந்த வசனம் எது என்று கேட்டவுடன் அல்லாஹ்வின் தூதர் தன்னுடைய கருத்தை தான் கேட்கிறார்கள் என்பதை தெரிந்து கொண்டு அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுவல் ஹய்யுல் கய்யூம் என்று துவங்கக்கூடிய அந்த ஆயத்துல் குர்சி தான் திருமறை குரானில் இடம்பெற்றிருக்கக்கூடிய வசனங்களிலேயே மிகச்சிறந்த வசனம் என்று சொன்னார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய கைகளால் அவருடைய நெஞ்சில் அடித்து சொன்னார்கள், லியஹ்னிக்கல் இல்மு யா அபுல் முன்திர், அபுல் முன்திர் அவர்களே, உங்களுடைய மார்க்க அறிவு உங்களுக்கு மகிழ்ச்சியை தரட்டும் என்று சொன்னார்கள். அதுபோன்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் ஒவ்வொரு கடமையான தொழுகைக்கு பிறகும் ஆயத்துல் குர்சியை ஓதுகிறார்களோ அவருக்கு சொர்க்கம் செல்வதற்கு தடையாக இருப்பது மரணம் மட்டும்தான் என்று சொன்னார்கள். ஏனென்று சொன்னால், ஆயத்துல் குர்சி என்பது நாம் நம்முடைய இறைவனை எப்படி நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹ்வே நமக்கு சொல்லித் தரக்கூடிய அற்புதமான ஒரு வசனம். எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், ஆயத்துல் குர்சியுடைய ஒவ்வொரு வாக்கியத்தையும் அவர்கள் சரியாக தன்னுடைய மனதில் விளங்கி கொண்டால் அதை சரியாக நம்பிக்கை கொண்டு மரணம் வரை அவர்கள் வாழ்ந்து விடுவார்கள் என்று சொன்னால், இணை வைப்பினுடைய சாயல் கூட கடுகளவு கூட அவங்கள்ட்ட என்ன செய்யாது, ஏற்படாது. அந்த அளவிற்கு மிக அற்புதமான ஒரு வசனம் ஆயத்துல் குர்சி என்பது. 10 வாக்கியங்களை கொண்ட ஒரு வசனம். திருமறை குர்ஆன்ல உள்ள அத்தியாயங்கள்ல சூறாக்களாக எடுத்துக்கொண்டால் சூறாக்கள்ல மிகச் சிறந்த சூரா அல்ஹம்து சூரா. முழு அத்தியாயமாக எடுத்துக்கொண்டால் அதுல மிகச் சிறந்த சூரா அல்ஹம்து சூரா. வசனங்களாக எடுத்துக்கொண்டால் திருமறை குர்ஆன்ல உள்ள வசனங்களிலேயே மிகச் சிறந்த வசனம் ஆயத்துல் குர்சி என்பது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த ஆயத்துல் குர்சி 2வது அத்தியாயம் 255வது வசனத்தில் அல்லாஹ் கூறுகின்றான், அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு. முதலாவது வாக்கியம், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் கிடையாது. நாம் நம்முடைய வணக்கங்களை செய்வதாக இருந்தால், நாம் அஞ்சுவதாக இருந்தால், நாம் நம்பிக்கை வைப்பதாக இருந்தால், நாம் மன தூய்மையாக செயல்படுவதாக இருந்தால், தொழுகையாக இருந்தாலும் சரி, அறுத்து பலியிடுவதாக இருந்தாலும் சரி, நேர்ச்சையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு வணக்கமாக இருந்தாலும் அந்த வணக்கத்தை செய்வதற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான். அல்லாஹ் ஒருவனை தவிர வணக்கங்களுக்கு தகுதியானவன் யாரும் கிடையாது. இந்த உலகத்துல மக்கள் வணக்கங்களுக்கு தகுதியானவர்களாக கோடான கோடி பேரை கருதி கொண்டிருக்கிறார்கள். சமாதிகள்ல போய் அல்லாஹ்க்கு செய்ய வேண்டிய வணக்கங்களை செய்கிறார்கள். சமாதிகள் அறுத்து பலியிடுகின்றார்கள், அங்க நேர்ச்சை பண்றாங்க, இப்படி அங்கு சமாதிகளுக்கு சுஜூ செய்கிறார்கள். இப்படி இறைவனுக்கு செய்ய வேண்டிய வணக்கங்களை இறைவன் அல்லாதவர்களுக்கு செய்கிறார்கள். ஆனா அல்லாஹ் சொல்கின்றான், அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுவ, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ், அவனை தவிர வேறு யாரும் கிடையாது. அப்ப நமக்கு ஒரு கேள்வி ஏற்படும், ஏன் நான் என்னுடைய வணக்கங்களை அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும் நான் ஏன் செய்ய வேண்டும் அப்படிங்கிற கேள்வி ஒவ்வொரு மனிதனுக்கும் எழும்பினால் நம்முடைய இறைவன் நமக்கு அதற்குரிய காரணங்களை சொல்லி தருகின்றான். உங்களுடைய இறைவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? அல் ஹய்யு, அவன் என்றென்றும் உயிரோடு இருப்பவன். அல் கையும், கையும் என்று சொன்னால் அது இரண்டு அர்த்தங்களை உள்ளடக்கியது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னளவில் நிலைத்து நிற்பவன். நாம குழந்தையா பிறக்கும் போது நாம நிலைத்து நிற்க முடியாது. நமக்கு பால் ஊட்டுவதற்கு தாய் தேவை, நம்மை சீராட்டுவதற்கு, நம்மை வளர்ப்பதற்கு பல்வேறு நபர்கள் இருந்தால்தான் நம்முடைய மரணிக்கின்ற வரை ஒரு மனிதன் அவன் அளவில் அவன் நிலைத்து நிற்க முடியாது. எனக்கு சட்டையை தைத்து தருவதற்கு ஒருவர் தேவை, நான் சாப்பிடக்கூடிய உணவை விளைவிப்பதற்கு ஒருவர் தேவை, நான் குடிக்கக்கூடிய தண்ணீர் எனக்கு கிடைக்க வேண்டும் என்றால் அதற்கு ஒருவர் தேவை. எந்த ஒரு மனிதனும் நான் யாருடைய துணையும் இல்லாமல் வாழ்ந்துவிட முடியும் என்று சொல்ல முடியுமா? அப்படி சொல்ல முடியாது. நமக்கு ஒவ்வொரு விஷயத்துக்கும் மற்றவர்களை சார்ந்துதான் இந்த உலகத்தில் இருக்கிறோம். ஆனா அல்லாஹ் எப்படிப்பட்டவன்? அது கையும், அவன் தன்னளவில் நிலைத்து நிற்பவன். இதுக்கு மட்டும் கையும் என்பது அர்த்தம் கிடையாது. எல்லாவற்றையும் நிர்வாகம் செய்து கொண்டிருப்பவன், எல்லாவற்றையும். எந்த அளவிற்கு எனக்கு ஒருவனுக்கு மட்டுமே ஒரு வினாடிக்கு பல்லாயிரம் கோடிக்கணக்கான கட்டளைகள் அல்லாஹ்விடமிருந்து வந்து கொண்டிருக்கும். என்னுடைய கண் இமைப்பதற்கு, என்னுடைய கைகள் உயர்த்துவதற்கு, என்னுடைய உடலில் உள்ள ஒவ்வொரு அணுக்களும் இயங்கிக் கொண்டிருப்பதற்கு, ஒவ்வொரு அணுவுக்குமே அல்லாஹ்விடமிருந்து கட்டளை வர வேண்டும். என்னுடைய இதயம் துடிப்பதற்கு, என்னுடைய சிறுநீரகம் செயல்படுவதற்கு, இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் நிர்வாகம் செய்து கொண்டிருப்பான். யோசித்து பாருங்க, அல்லாஹ்வுடைய பெயர்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாக அல்லாஹ்வுடைய திருநாமங்கள்ல ரஹீம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதுல அலிஃப்லாம் சேர்த்து அர் ரஹீம் அப்படின்னு சொல்றோம்னு சொன்னோம்னா, இந்த அலிஃப்லாம் என்பது பூரணத்துவத்தை காட்டக்கூடியது. எந்த அளவுக்கு அது பூரணத்துவத்தை காட்டக்கூடியது? ஒரு கடுகை வந்து பல லட்சம் கோடியா பங்கு வைச்சாலும், கடுகை பல லட்சம் கோடியா பங்கு வைக்க முடியாது. ஒரு கடுகை பல லட்சம் கோடியா பங்கு வைத்தாலும் அதில் ஒரு துண்டு அளவுக்கு கூட அல்லாஹ்ட்ட வந்து அவனுடைய பண்புகள்ல குறை கிடையாது. அவன் ஹை என்று சொன்னால் ஒவ்வொரு வினாடியும் உயிரோடு இருப்பவன். ஆரம்பமே இல்லாத ஆரம்பத்திலிருந்து முடிவே இல்லாத முடிவு வரை அவன் நித்திய ஜீவனாக இருப்பான். அவன் கையும் என்று சொன்னால் ஆரம்பமே இல்லாத ஆரம்பத்திலிருந்து முடிவே இல்லாத முடிவு வரை அவன் கையுமாக இருப்பான். அவன் தன்னளவில் நிலைத்து நிற்பான், எல்லாவற்றையும் நிர்வாகம் செய்து கொண்டிருப்பான். அப்ப யோசித்து பாருங்க, நம்மை படைத்த இறைவன் நமக்கு சொல்லி தர்றான், நான் ஹையா இருக்கிறேன், எல்லா வினாடியும் உயிரோடு இருக்கின்றேன், ஒவ்வொரு வினாடியும் குல்ல யௌமின் ஹோஃபி ஷான், ஒவ்வொரு நாளும் அவன் தன்னுடைய காரியத்தில் ஈடுபட்டு கொண்டே இருக்கிறான். அப்படி என்றால் இப்படிப்பட்ட தன்மைகளை கொண்ட என்னை விட்டு உனக்கு வேறு யார் தேவை? அல்லாஹ் நமக்கு சொல்லி தர்றான், உங்களுடைய இறைவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? அவன் ஹையாக இருக்கிறான், அவன் நித்திய ஜீவனாக இருக்கிறான், அவன் கையூமாக இருக்கிறான், அவன் அவனளவிலும் நிலைத்து நிற்கிறான். அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் தன்னை கொண்டு நிலைத்து நிற்க முடியாது. எல்லாவற்றையும் நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிறான். எந்த அளவிற்கு உங்களுடைய இறைவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? அல்லாஹ் சொல்கிறான், நமக்கு சொல்லி தருகிறான், லா தஅகுதுஹு சினத்து வலா நௌம். அவனுக்கு சின்ன அசதி கூட ஏற்படாது, ஆழ்ந்த உறக்கமும் ஏற்படாது. சின்ன அசதி ஆழ்ந்த உறக்கம் ஏற்பட்டுன்னு வச்சுக்கிடுங்க, அவன் ஹையா இருக்க முடியாது. நாம அந்த உரையை கேட்டுக்கொண்டே இருப்போம். லேச தூங்கி முழிக்கிறவங்களும் இருப்பாங்க, ஆழ்ந்து தூங்குறவங்களும் என்ன செய்வாங்க, இருப்பாங்க. அல்லாஹ் வந்து என் ஒருவனுக்கே ஒரு வினாடிக்கு பல்லாயிரம் கோடி கட்டளை வர வேண்டும் என்று சொன்னால், என்னுடைய உடல் உறுப்புகள் அனைத்தும் இயங்குவதற்கு ஒட்டுமொத்த படைப்பினை எடுத்து பாருங்கள். அப்ப அவன் ஒரு வினாடியில லட்சத்துல ஒரு நேரத்தில் அவன் லேச கண் அசத்துட்டான்னு வச்சுக்கிடுங்க, அந்த வினாடியில எல்லாம் இயங்காம போயிடுமே. இயங்காமல் போய்விட்டா எல்லாம் முடிந்து விடுமே. அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு சொல்றான், உங்களுடைய இறைவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? நீங்கள் ஏன் அவனை மட்டும் வணங்க வேண்டும் தெரியுமா? அவனை தவிர உங்களுக்கு வேறு யாரும் எந்த விதமான யாரை வணங்கினாலும் அவங்க அது தகுதியானவர்கள் கிடையாது. ஏன் தெரியுமா?
அவனுக்கு அவன் ஹையாக இருக்கிறான், நித்திய ஜீவனாக இருக்கிறான், அவன் கையூமாக இருக்கிறான். எந்த அளவிற்கு அவன் உயிரோடு இருப்பதும் அவன் நிர்வாகம் செய்வதற்கும் எவ்வளவு காலம் அவன் உயிரோடு இருந்தாலும் சரி, அவன் நிர்வாகம் செய்து கொண்டே இருந்தாலும் சரி, அவனுக்கு சின்ன ஒரு அசதி, ஒரு கடுகளவு அசதி கூட அவனுக்கு ஏற்பட்டு விடாது. ஒவ்வொரு வினாடியும் அவன் ஹையாக இருக்கிறான், நித்திய ஜீவனாக இருக்கிறான். ஒரு ஆழ்ந்த உறக்கம், சின்ன அசதி கூட ஏற்படாது சொன்னோம்னா ஆழ்ந்த உறக்கம் அவனுக்கு ஏற்படாது. சரி, இத்தகைய பண்போடு நான் இருக்கிறேன் அல்லாஹ் சொல்லிட்டு அடுத்து அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், லஹு மாஃபிஸ் சமாவாத்தி வமாஃபில் அர்த். வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கு தான் சொந்தம். வானங்கள்னா என்ன? வானங்கள் என்றால் அல்லாஹ் படைத்த 7 வானங்களுக்கும் வானங்கள் தான். ஒவ்வொரு படைப்பினத்திற்கும் அவனுக்கு மேலே உள்ள எல்லாமே வானம் தான். பறவை வானத்தில் பறக்கிறது சொன்னா நமக்கு மேலே பறக்கிறதுன்னு அர்த்தம். வானத்திலிருந்து மழை பொழிகிறதுன்னு சொன்னா மேல இருந்து மழை பொழிகிறதுன்னு அர்த்தம். அப்ப ஒவ்வொரு படைப்பினத்துக்கு நான் இருக்கிறேன்னு சொன்னால் எனக்கு மேல இருந்து அல்லாஹ் வரைக்கும், அல்லாஹ்க்கு மேல எதுவும் கிடையாது, அல்லாஹ் வரைக்கும் உள்ளது எத்தனை எத்தனை கோடி கோள்கள் இருந்தாலும் பிரபஞ்சங்கள் இருந்தாலும் அவை அனைத்தும் அல்லாஹ்வுக்கு தான் சொந்தம். பூமியில் உள்ள அனைத்து ஒவ்வொரு பொருளுக்கும் அவங்களுக்கு கீழே உள்ளது பூமி தான். அப்ப பூமியில் உள்ள அனைத்தும் அல்லாஹ்வுக்கு தான் சொந்தம். அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லாமே அல்லாஹ்வுக்கு தான் சொந்தம்னு சொன்னா மற்ற எல்லாருமே அல்லாஹ்விடமிருந்து பிச்சை கேட்கக்கூடியவங்க தான். என்னுடைய வீடு, என்னுடைய மனைவி, என்னுடைய வாசல், என்னுடைய நிலம், இப்படி நம்ம சொல்றோம் பாருங்க. இதனுடைய அர்த்தம் என்ன சொன்னோம்னா அது நமக்கு சொந்தம் கிடையாது, அல்லாஹ் நமக்கு தந்து வச்சிருக்கிறான். ஏன் உயிருங்கிறோம், நம்முடைய உயிரா? அல்லாஹ் நமக்கு உயிரை தந்து வைத்திருக்கின்றான். அந்த உயிரை எப்போ அவன் எடுக்கிறனாலும் எடுத்துக்கொள்வான். அப்ப அல்லாஹ் சொல்லி காட்டுறான், எப்ப நீ அல்லாஹ்வை தவிர வேறு யார்கிட்ட போய் நீ சரணடைய நினைக்கிறாய்? உன்னுடைய வணக்கங்களை இறைவன் அல்லாஹ் செய்ய நினைக்கின்றாயே, அவர்களுக்கு ஏதாவது சொந்தம் இருக்கிறதா? எல்லாமே யாருக்கு தான் சொந்தம்? லஹு மாஃபி சமாவாத்தி வல் வமாஃபில் அர்த். வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அந்த அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் சொந்தம். கடுகளவு கூட இறைவன் அல்லாதவர்களுக்கு சொந்தம் கிடையாது. அப்ப இப்படிப்பட்ட உங்கள் இறைவனை விட்டு நீங்க யார்கிட்ட போக போறீங்க? அவன் நித்திய ஜீவனாக இருக்கிறான், எல்லா வினாடியும் நிர்வகித்துக் கொண்டிருக்கிறான். கடுகளவு கூட அவனுக்கு அசதி ஏற்படாது, தூக்கம் ஏற்படாது. எல்லாவற்றுக்கும் சொந்தக்காரன் அவன்தான். யஅலமு மா பைன ஐதிஹிம் வமா ஹல்ஃபஹும். அவர்களுக்கு முன்னால் உள்ளதையும் அறிகிறான், பின்னால் உள்ளதையும் அறிகிறான். முன்னால் உள்ளதுன்னா என்ன அர்த்தம்? நாம் இந்த உலகத்துல பிறந்ததுல இருந்து நாம மௌத்தாகிற வரைக்கும் உள்ள வாழ்க்கை முன்னால் உள்ள வாழ்க்கை. பின்னால் உள்ள வாழ்க்கைன்னா என்ன அர்த்தம்? நாம மௌத்தா போனதுல இருந்து நாம அதுக்கு அடுத்து என்ன நடக்க போகுது அது எல்லாம் பின்னால் உள்ள வாழ்க்கை.
எல்லாவற்றும் அல்லாஹ்வுக்கு தெரியும். உன்னுடைய இறைவனுக்கு யாரும் போய் சொல்லி கொடுக்கணுமா உங்களை பத்தி? இறந்து போனவருக்கு போய் நான் ஏன்பா சமாதிக்கு போய் சஜிதா பண்ற? அந்த அவுலியா அல்லாஹ்ட்ட போய் என்ன செய்வார்? எங்களுக்காண்டி பரிந்துரை செய்வார். உன்னை பற்றி உன்னுடைய இறைவன் நன்றாக தெரியும். அல்லாஹ் நமக்கு பாடம் நடத்துகின்றான். உங்களுடைய இறைவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? யஅலமு மா பைன ஐதீஹிம், அவர்களுக்கு முன்னால் உள்ளதையும் அறிவான். நீங்க பிறந்ததிலிருந்து மூத்தா போற வரைக்கும் உள்ள எல்லாமே அல்லாஹ்வுக்கு தெரியுமே. நான் அடுத்த வினாடி என்ன செய்ய போகிறேன்? வல்லாஹு ஹலக்கக்கும் வமா தஅமலூன், உங்களையும் அல்லாஹ் தான் படைத்தான். நாம என்னென்ன செய்ய போறோமோ அதையும் அல்லாஹ் தான் படைத்தான். அப்ப நான் பிறந்ததிலிருந்து மூத்தாகிற வரைக்கும் நான் என்ன செய்ய போகிறேன் அல்லாஹ்வுக்கு தெரியும். அதற்கு பிறகு எனக்கு என்ன நடக்க போகுது அல்லாஹ்வுக்கு தெரியும். அப்ப உன்னை பற்றி அல்லாஹ் சொல்வதற்கு ஒரு யார் தேவை? ஆயத்துல் குர்சியை விளங்கிட்டான்னு வச்சுக்கிடுங்க, அவங்க இறைவன் அல்லாதவர்கள் என்னை பற்றி அல்லாஹ்ட்ட போய் பரிந்துரை பேசுவாங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? நரகத்திலிருந்து சொர்க்கத்துல காப்பாத்தன்னு வச்சுக்கிடுங்க. அல்லாஹ் சொல்றான், நரகத்திலிருந்து உங்களை சொர்க்கத்துக்கு கொண்டு போகணும்னு சொன்னோம்னா அல்லாஹ் கேட்கின்றான், நீங்க வந்து இறந்து போனவர்கள், சிலைகள், சமாதிகள் அடங்கப்பட்டவங்க அல்லாஹ்ட்ட போய் பேசி உங்களை நீங்க நரகத்துல விழுந்துட்டா அல்லாஹ்ட்ட போய் பரிந்துரை செஞ்சு ஷஃபாத் பண்ணி உங்களை நரகத்துல சொர்க்கத்துக்கு போயிடுவாங்க நீங்க நம்புறீங்க. ஆனா அல்லாஹ் சொல்ற அப்படி கிடையாது. மன்தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னி, அல்லாஹ்வுடைய உத்தரவு இல்லாமல் எவன்டா அல்லாஹ்ட்ட போய் பரிந்துரை பேச முடியும்? ஒரு நரகத்துல போய் விழுந்துட்டான்னு சொன்னோம்னா அல்லாஹ் வந்து அவனை நரகத்தை விட்டு சொர்க்கத்துக்கு அனுப்பணும், அல்லாஹ் தான் முடிவு பண்ணணும். அவன் நரகத்திலிருந்து சொர்க்கத்துக்கு அனுப்புறதுக்காக அவன் அல்லாஹ் கிட்ட வந்து யாரு பேச வேண்டும் என்பது அல்லாஹ் தான் முடிவு பண்ணுவான். ஒரு மனிதரை ஒரு நபி அல்லாஹ் அழைக்கலாம், ஒரு மலக்குமார்களை அல்லாஹ் அழைக்கலாம், ஒரு நல்லடியாரை இறைவன் அழைத்து இதோ நரகத்தில் கிடக்கிறாரே இவருக்காக என்னிடம் பேசுன்னு அல்லாஹ் சொல்லுவான். அப்போ நல்லடியார் வந்து அல்லாஹ் கிட்ட பேசுவதற்கும் அனுமதி கொடுப்பவன் யாரு? அல்லாஹ் தான். நரகத்துல கிடக்கிறானே அவனை யாரு சொர்க்கத்துக்கு அனுப்பணும் முடிவு பண்றது அதுதான் அல்லாஹ் தான். அப்ப அது அல்லாஹ் சொல்லினா லில்லாஹி ஷஃபாஅத்து ஜமீஆ, பரிந்துரை அனைத்தும் அல்லாஹ்க்கு தான் சொந்தம். எனக்கு மொய்தீன் அப்துல் காதர் பரிந்துரை பண்ணுவார், நான் முடிவு பண்ணவே முடியாது. ஏன்னா பரிந்துரை எனக்கு யார் செய்ய வேண்டும் என்று யார் முடிவு பண்ணுவார்? அல்லாஹ் முடிவு பண்ணுவான். நான் நரகத்துக்கு போகாம சொர்க்கத்துக்கு போகணும்னு ஆசைப்பட வேண்டும். அப்ப அல்லாஹ் சொல்கின்றான், மந்தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னி. எப்ப நீங்க யாரெல்லாம அல்லாஹ் கிட்ட போய் பரிந்துரை பேசுவோம் நீ கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்களப்பா. நீ மனிதன், நீங்க சிந்தித்து பாருங்கள், அல்லாஹ்வுடைய உத்தரவு இல்லாம எவன்டா என்கிட்ட வந்து பரிந்துரை பேச முடியும்? அல்லாஹ் கேட்கிறான். நான் உத்தரவு போடாட்டா எந்த அவுலியா வந்து பேசுவார்? மொய்தீன் அப்துல் காதர் ஜெயிலானி வந்து பேசிடுவாரோ? என்னுடைய உயிர், நம்முடைய உயிரினும் மேலான நபிகள் நாயகம் அல்லாஹ்ட்ட போய் பேசிவிட முடியுமோ? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பேசிவிட முடியுமோ? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பேசிவிட முடியுமோ? நான் உத்தரவு போடாம யாருப்பா என்கிட்ட வந்து பேச முடியும்? நான் தாண்டா எல்லாத்தையும் அதிகாரத்தை கையில வைத்திருக்கின்றேன். இதையே நீங்க சிந்திக்க மாட்டேங்கிறீங்க. அல்லாஹ் கேட்கின்றான், இதை நீங்கள் புரிய வேண்டாம். இதுதானே உண்மை. சமாதிகள்ல போய் நீங்க சுஜூது பண்றீங்க, அவுலியா எங்களுக்காண்டி பரிந்துரை செய்வா நீங்க நம்புறீங்க. நான் உத்தரவு போடாம யார் பரிந்துரை செய்ய முடியும்? அடுத்து அல்லாஹ் சொல்கிறான், என்னுடைய உத்தரவு இல்லாம யாரும் பரிந்துரை செய்ய முடியாது. மக்காவாசிகள் வணக்கங்களை சிலைகளுக்கு செஞ்சதுக்கு காரணம் என்ன காரணம்? ஹாவுலாய் ஷுஃபாவுனா இந்தல்லாஹ், இவர்கள் எங்களுக்காக அல்லாஹ்விடம் பரிந்து பேசுவார்கள். அல்லாஹ் சொல்லிட்டான், அதெல்லாம் முடியாதுப்பா, யாரும் எங்கிட்ட யாருக்காண்டி பரிந்து பேச முடியாது. எவன் நரகத்துல கிடக்கிறானோ அவனை சொர்க்கத்துக்கு கொண்டு போ நான் தான் நாடுவேன். அப்போ ஒருவரை என்ன செய்வேன், அவரை கௌரவிக்கிறதுக்கு அவரை அழைச்சு இவருக்காண்டி எங்கிட்ட பேசுன்னு அல்லாஹ் தான் உத்தரவு போடுவான். அப்ப அல்லாஹ் உத்தரவு போடாமல் யாரும் யாருக்கிட்ட போய் பேச முடியாது, அல்லாஹ் கிட்ட பேச முடியாது. மறுமை நாள்ல யௌமலா தம்லிகு நஃப்சுன் லி நஃப்ஸின் ஷையா, எந்த ஒரு மனிதனும் இன்னொரு மனிதனுக்கு எதையும் சொந்தமாக்கி கொள்ள முடியாது. அடுத்து அல்லாஹ் சொல்றான், உங்களுடைய இறைவன் யஅலமு மா பைன ஐதீஹிம் வமா ஹல்ஃபஹும், உங்களுக்கு முன்னால் உள்ளதையும் அறிகிறான், பின்னால் உள்ளதையும் அறிகிறான். எந்த அளவிற்கு வலா யுஹீதூன பிஷையின் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷா. உங்க இறைவனுடைய ஞானம் எப்படி தெரியுமா? நீங்க தெரிந்து கொள்ளக்கூடிய அனைத்து அறிவும் வலா யுஹீதூன பிஷையின் மின் இல்மிஹி, அல்லாஹ்வுடைய ஞானத்திலிருந்து நாம தெரிந்து கொள்ளக்கூடிய எல்லா விஷயமும் இல்லா பிமாஷா, அவன் எவ்வளவு நாடி இருக்கிறானோ அதை தவிர எதுவும் கிடையாது. இன்னைக்கு மனுஷன் விஞ்ஞானத்துல எங்கே இல்லாம போறான், செல்போன் கண்டுபிடிக்கிறான், நிலாவுக்கு கோள்களை செயற்கை கோள்களை அனுப்புகிறான். நீ எவ்வளவு உன்னுடைய அறிவு முன்னேறி செல்லட்டும், உன்னுடைய அறிவு எவ்வளவு முன்னேறி சென்றாலும் அல்லாஹ் சொல்கின்றான், அது நான் நாடிய அறிவு தான். உலகத்துல மனித அறிவு எவ்வளவு உச்சத்திற்கு சென்றாலும் சரி, அந்த அறிவை நமக்கு தந்தவன் யார்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். உன்னுடைய அறிவை கொண்டு பெருமை அடிக்காது. நம்ம விஞ்ஞானத்துல எங்கேயோ போயிட்டு நீங்க நினைக்காது. அல்லாஹ் நமக்கு சொல்லி தருகின்றான், எல்லாமே நான் நாடியதுதான். அல்லாஹ்வுடைய அறிவு எப்படிப்பட்டது? ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து மூசா நபியோட கடல் பயணத்துல இருக்கும்போது அந்த கப்பல்ல வந்து ஒரு குருவி வந்து உட்காருது. அந்த குருவி என்ன செய்யுதுன்னா கடல்ல வந்து ஒரு கொத்து கொத்துது. அதனுடைய அலகுல ஒரு சொட்டு கொஞ்சம் தண்ணி அதனுடைய அந்த குருவியுடைய அலகுல இருக்கு. அப்போ ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், மூசாவே, உன்னுடைய அறிவும் என்னுடைய அறிவும் அல்லாஹ்வுடைய அறிவோடு ஒப்பிடும் போது இந்த கடல் நீரோடு இந்த குருவியினுடைய வாயில் இருக்கக்கூடிய தண்ணி இருக்கு பாருங்க, அது எவ்வளவோ அதுதான் நம்முடைய அறிவு. ஒட்டுமொத்த படைப்பினங்களுடைய அறிவு எவ்வளவுதான்? ஒரு கடல் நீர்ல வந்து ஒரு குருவி வாயில உள்ள தண்ணியுடைய அறிவு அளவுதான். அல்லாஹ்வுடைய அளவு என்பது ஒப்பிடவே முடியாது. அவ்வளவு அளவுக்கு ஞானம் மிக்கவன். அப்ப அந்த இறைவனுக்கு உங்களை பத்தி தெரியாதா? அவனுடைய ஞானம் எப்படிப்பட்டது? நீங்கள் எதை அறிந்து கொண்டாலும் அவன் நாடியதை மட்டும்தான் நீங்கள் அறிவாக பெற்றுக்கொள்ள முடியும். அடுத்து அல்லாஹ் சொல்றான், வசிய குர்சியுஹு சமாவாத்தி வல்லர். அவனுடைய அர்ஷ் குர்ஷ் என்பதும் அர்ஷ் என்பதும் அல்லாஹ்வுடைய ஆசனம். அல்லாஹ்வுடைய ஆசனத்துக்கு ரெண்டு பேர், ஆசிரியர் வாத்தியார் சொல்ற மாதிரி. அல்லாஹ்வுடைய ஆசனம் எப்படிப்பட்டது தெரியுமா? அது வானம் பூமி எல்லாவற்றையும் சூழ்ந்திருக்கிறது. அதனுடைய பிரம்மாண்டத்தை நம்ம கற்பனை பண்ணியே பார்க்க முடியாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஹுவல் அவ்வலு, அவன் தான் ஆரம்பமானவன். நபியா சொல்றாங்க, லைஸ பஅதஹு லைஸ கப்லஹு ஷைன், அல்லாஹ்வுக்கு முன்னாடி எதுவும் கிடையாது. ஹுவல் ஆஹிர், அவன் தான் இறுதியானவன், அல்லாஹ்வுக்கு பிறகு எதுவும் கிடையாது. ஹுவல் லாஹிர், அல்லாஹ் தான் பகிரங்கமானவன், அப்புறம் மேலாக இருப்பது. லைஸ ஃபௌகஹு ஷைஉன் ஹுவல் பாத்தினு, அல்லாஹ் தான் அந்தரங்கமானவன். அந்தரங்கமானவன் என்றால் லைஸ தூனக ஷைஉன், அல்லாஹ்க்கு கீழே எதுவும் கிடையாது. ஒட்டுமொத்த படைப்பினங்களையும் அவனுடைய அரிசி சூழ்ந்து இருக்குது. அவன் அரிசியில் இருக்கிறான். அரிசியில் இருந்து கொண்டு அவனுக்கு தெரியாத கடுகளவு கூட எதுவும் கிடையாது. கடுக லட்சமா பங்கு வச்சாலும் சரி, அந்த அளவுள்ள விஷயம் கூட யாருக்கு தெரியும்? அல்லாஹ்வுக்கு தெரியும். யா புனைய இன்னஹா இன் தகு மிஸ்கால ஹப்பத்தி மின் ஹர்தல் ஃபதகுன் ஃபீ சஹ்ரத்தின் அவ் ஃபிஸ் ஸமாவாத்தி அவ் ஃபில் அர்லி யப்தி பிஹல்லாஹ். என்னுடைய மகனே, ஒரு பொருள் கடுகளவோ கடுகின் விதையளவோ இருந்தாலும் சரி, வானத்தில் இருந்தாலும் சரி, பூமியில் இருந்தாலும் சரி, அது கற்பாறைக்குள் இருந்தாலும் சரி, உன்னுடைய இறைவன் அவற்றை கொண்டு வந்து விடுவான். அல்லாஹ்வுக்கு தெரியும். அல்லாஹ்வுக்கு தெரியாத எதுவுமே கிடையாது. உங்களுடைய இறைவனை பற்றி அறிந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். வசிய குர்சியு சமாவாத்தி வலா வலா யஊதுஹு ஹிஃப்துஹுமா. அந்த வானங்களையும் பூமியையும் அந்த அல்லாஹ்வுடைய குருசி எதையெல்லாம் சூழ்ந்து இருக்குதோ அதையெல்லாம் பாதுகாக்கிறது அவனுக்கு ஒரு சிரமமே கிடையாது, அவனுக்கு ஒரு மேட்டரே கிடையாது. இப்படிப்பட்ட இறைவனை விட்டு விட்டு எங்கே போக போய் அல்லாஹ் கேட்கிறான். உங்களுடைய இறைவன் எப்படிப்பட்ட வல்லமை மிக்கவன், அதை பாதுகாக்கிறது அவனுக்கு ஒரு சிரமமா, அவனுக்கு ஒரு மேட்ரா? நீங்க இறைவன் அல்லாதவங்கள்ட்ட போய் கையேந்திரீங்களே, சுஜூது பண்றீங்களே, அறுத்து பலியிடுறீங்களே, கந்தூரி என்று கொண்டாடுகிறீர்களே, என்னவெல்லாமோ வணக்கங்களை செய்றீங்களே, உங்களுடைய இறைவனை பத்தி சிந்திக்க மாட்டீங்களா? வலா யவுது ஹிஃப்துஹுமா, வானங்களை பூமியையும் பாதுகாப்பது அவனுக்கு ஒரு கஷ்டமே கிடையாது. வஹுவல் அலியுல் அலீம், அவன் உயர்ந்தவன். அலி என்று சொன்னால் உயர்ந்தவன், எல்லாத்திலும் உயர்ந்தவன், இருக்கும் இடத்தாலும் உயர்ந்தவன். அல்லாஹ்க்கு மேல எதுவுமே கிடையாது. அர்ஷுக்கு மேல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன், அவனுக்கு மேல எதுவுமே கிடையாது. அவன் அந்தஸ்தில் உயர்ந்தவன். எந்த ஒரு ஆற்றல் பண்பு எடுத்தது அவனுக்கு மேல எதுவுமே கிடையாது. அது அதீம், அவன் பிரம்மாண்டமானவன். அல்லாஹ்வை விட பெருசு எதுவுமே கிடையாது. அவனுடைய ஆற்றல்ல, பண்புகள்ல, எல்லாவற்றையும் சூழ்ந்து அறிவதில் அவன் பிரம்மாண்டமானவன். அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த ஆயத்துல் குர்சியுடைய ஒவ்வொரு வாக்கியத்தையும் நான் சுருக்கமாக சொல்லியிருக்கின்றேன். ஒட்டுமொத்த குர்ஆன்ல அல்லாஹ்வை பற்றி சொல்லக்கூடிய அனைத்துமே ஆயத்துல் குர்சியுடைய விளக்கம் தான். திருமறை குர்ஆன் நம்மை படைத்த இறைவனை பற்றி நாம் அறிவதற்கு இதற்கு மேல ஒரு வசனம் தேவை கிடையாது. அப்ப இந்த ஆயத்துல் குர்சியுடைய அந்த ஒவ்வொரு வாக்கியத்துடைய விரிவான விளக்கத்தை நாம் விளங்கி, நாம் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு மந்திரமா ஓதுறது கிடையாது. வீட்டில் வந்து ஆயத்துல் குர்சியை படிக்க முடியாத எழுத்துக்களை மாட்டி வைக்கிறது புண்ணியம் கிடையாது. நாம் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஓதணும். தூங்கும் போது ஆயத்துல் குர்சியை ஓதணும். அந்த அர்த்தத்தை தெரிந்து நாம் ஓத வேண்டும். ஓதினோம் என்று சொன்னால், அதனுடைய கருத்தை புரிந்தோம் என்று சொன்னால், நாம் அல்லாஹுவை பற்றி அறிந்து அவனுடைய ஏகத்துவ கொள்கையில் நாம் உறுதியாக இருந்து மரணிக்கக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைக்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு.